அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த எட்டாம் இடம் தான் ஒரு ஜாதகனுக்கு ஜாதகிக்கு திருமண வாழ்க்கையும் மாங்கல்யத்தையும் தரக்கூடியது. வாழ்க்கையில் திடீர்னு நமக்கு வரக்கூடிய புதையல் போன்ற அதிர்ஷ்டங்களையும் பாராத விதத்தில் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பணத்தையும் திடீர் சுகபோகமான ஒரு வாழ்க்கை நிலையும் ஒரு அரசியலில் ஒரு சாதாரண நிலையில் சென்று மிக உயர்ந்த பதவியை அடைவதும் அரசு வேலையில் திடீர் ஒரு முன்னேற்றத்தையும் மிக பெரும் பதவியை அடைகிறதும் இந்த எட்டாம் இடம் சொல்லப்படுது. இந்த எட்டாம் இடம் ஒருவருடைய வர வேண்டிய உயில் சொத்துக்களையும் ஒரு ஜாதகனுக்கு உழைக்காமல் கிடை கிடைக்கக்கூடிய லாட்ரி அதிர்ஷ்டத்தையும் மற்றவர்களுடைய சொத்தை தானமாக பெறுவதும் இப்படி இந்த எட்டாம் இடம் வந்து ஒரு ஜாதகத்தில் மிக பெரும் நன்மைகளையும் அதே எட்டாம் இடம் தான் எதிர்பாராத திடீர் விபத்துகள், உடலில் காயங்கள், வெட்டுக்கள், திடீர் ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய விஷயங்கள், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி வந்து எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள் ஒரு பகுதி மிக சிறந்த ராஜயோகங்களையும் ஒரு பகுதி ஏண்டா வாழ்க்கையில் பிறந்தோம் என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து ஏமாற்றங்களும் நம்பிக்கை துரோகங்கள் இது அனைத்தையும் இந்த எட்டாம் இடம் மட்டுமே செயல்படுத்தி கொண்டே இருக்கும். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல கிரகங்கள் சென்று மறைவது மிக சிறந்த யோகங்களை செய்யக்கூடியது. பொதுவாக லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சுப கிரகங்கள் சென்று அமரும்போது அந்த கிரகங்கள் அமர்ந்த நட்சத்திரங்கள் சுப கோள்களாக சுபகிரகங்களாக அமர்ந்திருந்து அந்த எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்வை பெற்றிருந்தாலோ பூர்வ புண்ணியாதிபதிகள் அஞ்சு ஒம்பது கூடியவர் லக்னாதிபதி யோகி கரணநாதன் வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள், இந்த கிரகங்கள்லாம் எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருந்து ஒரு சுபகிரகங்களும் பார்த்துச்சுன்னா மிக சிறந்த ராஜயோகங்களை வந்துட்டு செய்கிறது. பொதுவாக எட்டாம் இடம் ஒரு ஜாதகத்தில் நல்லா பலம் பெற்று அந்த ஜாதகன் வாழ்க்கையில் முழுமையான அதிர்ஷ்டங்களை வந்து அனுபவிக்க வேண்டும். ஐந்தாம் இடம் பலம் பெறணும். ஐந்தாம் அதிபதி கூடும் எட்டாம் இடத்துல போய் மறையலாம், தப்பு இல்லை. ஆனால் ஐந்தாம் இடம் எந்த வகையிலையும் பலவீனம் அடையக்கூடாது. ஐந்தாம் இடத்துல வக்கரம் பெற்ற கிரகங்கள் இப்போ வந்து சந்திரன், சனி, ராகு இல்லை கேது, அந்த ஐந்தாம் இடம் பாதிப்பு அடைந்திருந்துச்சுன்னா இந்த எட்டாம் இடத்துலேருந்து நம்ம கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து முழுமையாக கிடைப்பதில் வந்து பிரச்சனை இருக்குது. லக்னாதிபதியும் கெட்டு ஐந்தாம் அதிபதியும் கெட்டிருந்து எட்டாம் இடம் பலவீனமான கிரகங்கள் போயிட்டு அமர்ந்திருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து ஒரு மாரடைப்போ இல்லை விபத்தில் இறக்கிறது இந்த மாதிரி வந்து.